செலவு செலவை விடுங்க, எவ்வளவு கவலை. நான் ஒவ்வொருத்தரையும் வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டம். இது அந்த குழந்தைகளுக்கு ஏன் புரியலன்னா இப்போ புரியாது. அவர்களுக்கு குழந்தை பிறந்தா புரியும். அவ குழந்தை பிறக்கணும். ஏன் இஷ்டம்னு சொல்கிறா பத்தியில பையனும் பொண்ணும் இப்போ ஏன் இஷ்டம்? இப்போ அந்த குழந்தைகளை உட்காத்தி வச்சா அது புரியாது. 20 வருஷம் வெயிட் பண்ணு, உனக்கு பிறக்கும் குழந்தை அது அப்படியே சுவத்தில் அடித்த பந்து மாதிரி நீ சொன்னதெல்லாம் அது சொல்ல போகிறது. அன்னைக்கு உனக்கு புரியும். அப்பா அம்மா வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறது எப்போ புரியும்? அனுபவிக்கும் பொழுதுதான். அதனால தான் நம்ம பெரியோர்கள்லாம் குழந்தைகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு பல அப்பா அம்மா குழந்தைகள் ஹிம்சை பண்ணினா கூட வருத்தப்படாமல் இருப்பாங்க. ஏன் வருத்தப்படலைன்னா, நான் வருத்தப்பட்டால் அவனுக்கு கஷ்டம் வருமே, நான் வருத்தப்பட்டாலே குழந்தை, இது எல்லா குழந்தைகளும் புரிஞ்சுக்கணும். நம் விஷயமா எங்க அப்பா அம்மா வருத்தப்பட்டாலே நமக்கு சிரமம் வரும். என்னுடைய வயசுக்கு என் லைஃப்பில் என் விஷயமா எங்க அப்பா அம்மா ஒரு நாள் வருத்தப்பட்டதே கிடையாது. என் லைஃப் எங்க அப்பா அம்மா, நான் இந்த விஷயம் இது மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வரத்துனால சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். 85, எங்க அப்பா 88 வயசு இருந்தார். எங்க அப்பா லைஃப்பில் நான் என்னால் வருத்தப்பட்டாருன்னே கிடையாது. ஏன்னா நான் அதை விரதமாக வச்சுட்டு இருந்தேன். அப்பா அம்மா வருத்தப்படக்கூடாது, அப்பா அம்மா வருத்தப்படக்கூடாது. அதனால எதை வேணாலும் சகிச்சுப்பேன். இது இப்போ நாம் இப்போ கோவிந்தபுரம் வந்து எல்லாம் பாண்டுரங்கன்பா வந்து அநேகமாக பல பேர் வந்திருப்பேன். அவ்வளவு பெரிய கோவில், 1200 பசுக்கள் இருக்கு, 125 குழந்தைகள் வேதம் படிச்சுட்டு இருக்கா. ஒரு வேளைக்கு 200 பேர் சாப்பிட்டுட்டு இருக்கா. மத்தியானம் 200 பேர், சாயங்காலம் 200 பேர். ஃபேக்ட்ரி மாதிரி 365 நாளும் 100 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. இவ்வளவு எங்கேருந்து வந்தது? இது எல்லாம் எங்க அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம். அவ என் விஷயமா வருத்தப்பட்டதே கிடையாது. இது எல்லா குழந்தைகளும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை சொல்றேன். இதுவரையில் வருத்தப்பட்டிருந்தாலும் ஒரு நமஸ்காரம் பண்ணினா குளிர்ந்து விடும் மனசு. அப்பா அம்மா மனசு ஒரு நமஸ்காரம் பண்ணி மன்னிச்சுக்கோன்னா போதும். அந்த அளவுக்கு கருணை, மன்னிக்கிற தன்மை அப்பா அம்மாவை தவிர பகவானுக்கே கிடையாது, பகவானுக்கே கிடையாது.
அதனால தான் வேதம் சொல்கிறது, பகவானை பெருமாளை பிரார்த்தனை பண்ணும்போது ஆராதனைகளெல்லாம் முடிச்சுவிட்டு நான் ஏதாவது குற்றம் குறை இருக்கும், அபச்சாரம் பண்ணியிருப்பேன், இந்த அபச்சாரத்தை நீ எப்படி தெரியுமா மன்னிக்கணும்? ஒரு அப்பா மன்னிக்கிற மாதிரி மன்னிக்கணும். பிதேவ புத்ரா, அப்பா போலேங்க. அப்பா பெருமாள் மாதிரி மன்னிப்பான்னு சொல்லலை, பெருமாள் அப்பா மாதிரி மன்னிப்பா அப்படின்னா அப்பா அம்மாவனுடைய மனசு எப்படி இருக்கும்? 30 வருஷம் சிரமப்படுத்தியிருக்கான். ஒரு நமஸ்காரம் பண்ணினா அப்பா அம்மா குளிர்ந்து போயிட்டான். எல்லா குழந்தைகளும் தெரிஞ்சுக்கணும். எங்கேயாவது வீட்டை விட்டு ஸ்கூல் போகும்போது, காலேஜ் போகும்போது, உத்தியோகத்துக்கு போகும்பொழுது கார்த்தால குளிச்சு கிழிச்சிட்டு கிளம்புறத்தேல அப்பா அம்மாட்ட சொல்லிண்டு கிளம்பணும். அப்பா அம்மா அங்கே வீட்டில் தானே இருக்கா, ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு கிளம்பணும். அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணாமல் வெளியில் போகக்கூடாது. ஏன் போக நமஸ்காரம் பண்ணணும்னா நீ க்ஷேமமாக வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுவ. இத்தனை பஸ்ஸு, லாரி, எவ்வளவு ட்ரபிள் இருக்குது ரோட்டில், வேன் இருக்குது, லாரி இருக்குது, பஸ்ஸு, காரு, இத்தனை தாண்டி நீ சௌக்கியமாக வரணுமே சாயங்காலம், எவ்வளவு ட்ரபிள் இருக்கு. அப்பா அம்மா சௌக்கியமாக வரணும்னு மனசில் நினைப்பா. அந்த நினைப்பு தான், அந்த ஆசீர்வாதம் தான் உன்னை பல கஷ்டத்தில் மீட்டு கொண்டு வரும், சிரமம் வராமல் பார்த்து. அதனால் இந்த சின்ன குழந்தைகள்லாம் நிறைய பேர் வந்திருக்கா. ஸ்கூல் போகும்பொழுதும், காலேஜ் போகும்பொழுதும், வேலைக்கு போகும்பொழுதும், வெளியில் எங்கே போனாலும் வீட்டில் இருக்கிற சுவாமிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணணும். பூஜை அலமாரி இருக்குது, அங்கே பெருமாள் இருக்காரோ, ஏதோ எந்த சுவாமி, எந்த இஷ்ட தெய்வமோ அந்த சுவாமிக்கு ஒரு நமஸ்காரம், அப்பா அம்மாவுக்கு ஒரு நமஸ்காரம். அதுவும் நெத்தியில் வெறும் நெத்தியா பாழ் நெத்தியா போகவே கூடாது. நெத்தியில திருச்சின்னம் இருக்கணும். நீ திருமணம் இட்டுக்கோ, கோபி இட்டுக்கோ, விபூதி இட்டுக்கோ, எதை வேணாலும் இட்டுக்கோ, ஒன்று இட்டுக்கணும். ஏன்னா இந்த சின்னங்கள்லாம் இருந்ததுன்னா அகால மரணமே வராது. கால மரணத்தை ஒன்றும் பண்ண முடியாது. அகாலமா மரணம் அகால மரணம் சம்பவிக்கிற மாதிரி ஒரு விதி இருந்தாலும் சம்பவிக்காது. நெத்தியில திருச்சின்னம் இருக்கணும், விபூதி இருக்கணும், திருமணம் இருக்கணும், ஏதாவது ஒண்ணு. அப்பா அம்மா மனம் குளிர இந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணினா ஒரு தோள்ல அப்பா, இன்னொரு தோள்ல அம்மாவை தூக்கிண்டே காசி போனான். நல்ல சத்புத்திரனா ஆயிட்டான்.